மோடி அவர்கள் அவர் ஆசையை சொல்றாருங்க, இதே இது ரிசல்ட் வந்து அப்படியே பிரதிபலிக்கும்னு. அப்ப நம்மளும் அதை மாற்றி சொல்லாம ராஜஸ்தானின் ரிசல்ட் தான் தமிழ்நாட்டில் பிரதிபலிக்கும்னு சொன்னா அப்புறம் என்ன சொல்லுவார்? புரிந்து கொள்ள வேண்டிய பாடம் இருக்கு. அலையன்ஸுக்கு மிக முக்கியம் கெமிஸ்ட்ரிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். காங்கிரஸுக்கு செய்தி சொல்றாரு, அலையன்ஸை வந்து நீங்க இப்படியே பேசி பேசி கெடுத்தீங்கன்னா கட்சிக்காரன் வேலை பார்க்க மாட்டாங்க. சரி, நீங்க வந்து அறுபது தொகுதியை வாங்கிடலாம், எங்க ஜெயிப்பீங்க கடைசியில, எங்க ஜெயிச்சீங்க, சீட்டை கொடுங்க, நாங்க ஜெயிக்கிறத நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நீங்க தோத்தீங்கன்னா அலையன்ஸ் தோத்துரும். தாவேகால இப்ப ரீதிங்கிங் இருக்கு, காங்கிரஸ்ல இருக்குன்னு அவங்க சொல்லல, தாவேகால ரீதிங்கிங் இருக்கு. காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்தா நல்லதுன்னு அவங்க முதல்ல நினைச்சாங்க, பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துச்சு. ஒரு காலத்துல ராகுல் காந்தியோட அழைப்பின் பேர்ல விஜயே வந்து காங்கிரஸ் கட்சியோட அகில இந்திய இளைஞரணி தலைவர் ஆவாரு அப்படிங்கிற பேச்செல்லாம் இருந்துச்சு. நீங்க எஸ்ஐஆரை தாண்டி எப்படி வெற்றி பெறணுங்கிறத நீங்க யோசிச்சிருக்கணும். தேஜஸ்வி யோசிச்சு கீழே களப்பணி கரெக்டாக தான் பண்ணிட்டு வந்தாரு. அவங்களோட பிஎல் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தாங்க. காங்கிரஸ்ல இருந்து எந்த விதமான இதுவும் கிடைக்கல, ஒத்துழைப்பு. இங்கே அப்படித்தானங்க இருக்கு.
ம்.
திமுக இவ்வளவு களப்பணியாற்றுதுங்க எஸ்ஐஆர்ல. Where is Congress? Bihar தேர்தலுக்கு பிறகு அதுல இருந்து அந்த எண்ணத்துல இருந்து விஜய் மாறுபட்டிருப்பாரு. என்ன காரணம் அப்படின்னா இவங்க லாய்க் பட மாட்டாங்கிறதா. திமுக கூட்டணியின் ஒட்டுமொத்த கூட்டணி சார்பாக பண்ணுது. அப்ப காங்கிரஸ் கட்சி நாளைக்கு வந்து மாற்று சிந்தனையெல்லாம் எடுத்தா அது காங்கிரஸோட நஷ்டமா தான் முடியும். தவெக உஷாரா இருக்கும். திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸ் போய் தாவேகாட்ட ஒரு கூட்டணி பேரம் நடத்துவாங்கல்ல, திமுகவே உங்களுக்கு இவ்வளவு சீட்டு தாங்க தர முடியும், நாங்க அவங்களோட பெரிய கட்சி, நீங்க கம்மியா தான் வாங்கிக்கணும்னு தவெக சொன்னா என்ன பண்ணுவாங்க?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், வழக்கறிஞர் முனைவர் tharasu shyam சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இது தமிழ்நாட்டிற்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? நேற்றைய தினம் இந்த வெற்றிக்கு பிறகு பிரதமர் மோடி அவர்கள் பொதுமக்கள் மத்தியிலே உரையாற்றும் பொழுது ஒரு விஷயத்தை, முக்கியமான ஒரு விஷயத்தை கோடிட்டு காட்டுகிறார். அடுத்து தமிழகத்தில் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் என்கிற ஒரு கருத்தை பாரத பிரதமர் அவர்கள் அ, குறிப்பிட்டு பேசுகிறார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு அறிக்கையை ஒன்று பொதுமக்கள் மத்தியிலே வைத்திருக்கிறார்.
பார்த்தேன்.
இது வந்து படிப்பினை தமிழ்நாட்டிற்கு அப்படின்ற ஒரு தொனியில ஒரு க ஒரு அறிக்கையும் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்களும் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பெருந்தலைவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க?
மோடி அவர்கள் அவர் ஆசையை சொல்றாருங்க, இதே இது ரிசல்ட் வந்து அப்படியே பிரதிபலிக்கும்னு. அப்ப நம்மளும் அதை மாற்றி சொல்லாம ராஜஸ்தானின் ரிசல்ட் தான் தமிழ்நாட்டில் பிரதிபலிக்கும்னு சொன்னா அப்புறம் என்ன சொல்லுவாரு? இப்ப ராஜஸ்தான்ல வந்து அது பிஜேபி இல்லையா? அந்த ராஜஸ்தான்ல பிஜேபி ஆட்சி எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு? அங்கேயும் வந்து பிஜேபி பிரதமர் தானே.
தெலுங்கானா ரிசல்ட் தான் தமிழ்நாட்டில் பிரதிபலிக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து மாநிலம் தான், ஒட்டு மொத்தமா ஒன்றாக ஒரே மாநிலமாக ஒரு காலத்துல இருந்தோம். மதராஸ் ப்ராவின்ஸா.
ம்.
என் ஸ்கூல் டேஸ்ல மதராஸ் ஒரே ஸ்டேட்டுங்க.
<laughs>
மொத்தமே இந்தியாவுக்கே பதினாலு ஸ்டேட் தான். மதராஸ் ஒரே மாகாணமா இருந்தோம், மதராஸ் மாகாணமா. அப்போ தெலுங்கானா சகோதரர்கள் எடுத்த அதே முடிவைத்தான் இங்கு நாங்கள் வந்து பிரதிபலிப்போம். ஏன்னா அதுல வந்து அது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இந்த ஹில்லுங்க, ஜூபிலி ஹில்ஸ் ஏரியான்னு சொல்லி ஒரு வெரி சொபிஸ்டிகேட்டட் வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு மாதிரி ஆல் இண்டியா பேசிஸ்ல உள்ள ஒரு தொகுதி. அவங்க காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதி. அதுக்காக நான் இது சொல்ல வரேன். அப்போ அப்போ ஆம் ஆத்மிங்க டரன் டரன்ல வெற்றி பெறுதுங்க. நான் பஞ்சாப்ல வேலை பார்க்கும்போது டரன் டரன் தான் எங்க முகவரோட சொந்த ஊர். நிறைய முறை போயிருக்கேன். பாகிஸ்தான் பார்டர் அது. அப்போ பிஜேபியோட எந்த பிரச்சாரமுமே டரன் டரன்ல எடுபடலைன்னு ஆகுது, சுத்தமா எடுபடலைன்னு ஆகுது.
ம்.
அவங்க நிராகரிச்சிருக்காங்க. அப்போ டரன் டரன் பஞ்சாப் சகோதரர்கள் என்ன முடிவெடுத்தார்களோ அதைத்தான் தமிழ்நாட்டு சகோதரர்கள் முடிவெடுப்பார்கள்னு சொல்லலாமா? இந்த ரிசல்ட் எந்த இதுலையும் பிரதிபலிக்காதுங்க. அந்தந்த மாநிலத்துக்கான கூட்டணி அமைப்பு வேற, மாநில அரசியல் வேற. புரிந்து கொள்ள வேண்டிய பாடம் இருக்கு. என்ன பாடம் அப்படின்னா, அலையன்ஸுக்கு மிக முக்கியம் கெமிஸ்ட்ரிங்கிறத புரிஞ்சுக்கிடணும்.
இது மறைமுகமா காங்கிரஸுக்கு ஒரு செய்தி சொல்றாரா மாண்புமிகு முதலமைச்சர்?
எனக்கு தெரிஞ்சு அப்படித்தாங்க நான் அதை பாக்குறேன். காங்கிரஸுக்கு செய்தி சொல்றாரு. அலையன்ஸை வந்து நீங்க இப்படியே பேசி பேசி கெடுத்தீங்கன்னா கட்சிக்காரன் வேலை பார்க்க மாட்டாங்க. சரி, நீங்க வந்து அறுபது தொகுதியை வாங்கிடலாம். வாங்கினீங்கன்னா எங்க ஜெயிப்பீங்க? கடைசியில எங்க ஜெயிச்சீங்க? கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ஜெயிச்சாங்க காங்கிரஸ். கன்னியாகுமரி பார்டர்ல வள்ளியூர்ல ஜெயிச்சாங்க. இதுதான் பழைய ரிசல்ட். அது அவங்க ஏரியா. அப்போ அறுபதுல முப்பது தான் வாங்கினாங்கனாலும் அந்த ஏரியாவில் தான் அவங்க வாங்கியிருப்பாங்க, சீட்டு வாங்கியிருப்பாங்க. பத்து தான் வாங்கியிருந்தாலும் அந்த ஏரியாவில் தான் சீட்டு வாங்கியிருப்பாங்க. அப்போ தொகுதியை பெறும்போது ஒரு அலையன்ஸ் எப்படி அலோகேட் பண்ணணும்னா வின்னபிலிட்டியை வச்சு தான் அலோகேட் பண்ணணும். நேச்சுரல் அலையன்ஸ் நம்ம எவ்வளவு சொன்னாலும் நேச்சுரல் அலையன்ஸ்லாம் இப்போ கிடையாதுங்க. இயற்கை கூட்டணினா கொள்கை அளவில் வந்து அந்த கூட்டணி வந்து உடன்படணும். இங்கே எல்லா கூட்டணியுமே வந்து மேகங்கள் திரண்டு மழை பொழிவதல்ல, காகங்கள் கூடி பங்கிட்டுக் கொள்வதுதான். எல்லாருமா சேர்ந்து இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு பங்கு போடுறோம். அப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா வின்னபிலிட்டி தான். உங்களுக்கு அந்த இடத்துல நல்ல கேண்டிடேட் இருக்கா, அந்த உள்ளூர் ஜாதிக்கு ஏற்றவரா, அவர் பேர்ல வெறுப்பு இல்லாமல் இருக்கா, அவரால் வந்து ஓட்டை கேன்வாஸ் பண்ணி வாங்க முடியுமா, எவ்வளோ பணம் செலவழிக்க முடியும், இந்த மாதிரியான கேள்விகளுக்கான விடை தான். சீட்டை கொடுங்க, நாங்கள் ஜெயிக்கிறத நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நீங்கள் தோத்தீங்கன்னா அலையன்ஸ் தோத்துரும். அது போக அலையன்ஸோட மற்ற கட்சிகளை திருப்திப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. இவ்வளோத்தையும் வச்சு தான் ஒரு கூட்டணி தலைமை முடிவெடுக்குது. முடிவெடுக்கும் போது முடிவெடுப்பதற்கு முன்பே நீங்க முரண்பட்ட கருத்துக்களை தெரிவித்தீங்கன்னா எந்த முடிவு எப்படி நல்ல விதமா எடுத்தாலும் சந்தோஷம் ஏற்படாது, திருப்தி ஏற்படாது. ஷேரிங் the common dream அலையன்ஸுங்கிறது பொதுவான சொப்பனத்தை பகிர்ந்து கொள்கிற ஏற்பாடு. சொப்பனமே இல்லை அப்படின்னா அப்புறம் என்ன, நீங்க என்ன பண்ண போறீங்க? தூக்கமே வரலான்னு அர்த்தம் ஆயிரும். அதுக்கு பிறகு எந்த காலத்துலயுமே உங்களுக்கு தூக்கம் வராது, அஞ்சு வருஷத்துக்கு தூக்கம் வராது. காங்கிரஸுக்கு முதலமைச்சர் விடுக்கிற செய்தின்னு தான் நான் இதை பார்க்கிறேன்.
ம். சார், அதே போல இப்போ ச- அண்மை- அண்மை காலத்துல பார்த்தோம், காங்கிரஸ் தவெகவுடன் கூட்டணி செல்வதற்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ராஜேஷ் போன்றவங்களும் பொதுவெளியிலேயே பேசினாங்க, சட்டமன்றத்தினுடைய குழு தலைவர். அப்போ தவெக ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனா இருந்துச்சுன்னுலாம் பேசப்பட்டது. இப்போ இந்த முடிவு, பீகார் முடிவுக்கு அப்புறம் காங்கிரஸ் ஒரு தெளிவான ஒரு நிலைக்கு வந்திருப்பாங்களா?
தவெக தெளிவான நிலைக்கு வந்திருக்கான்னு கேளுங்க, அதுவும் வரும்ல.
ம். ம். <laughs>
இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு ஆர்டிகல் பண்ணியிருந்தாங்க. எல்லா காலையில இருந்து எல்லா பத்திரிகையிலையும் தேர்தல் ரிசல்ட், அது உணர்த்துகிற பாடங்கள் இதுதானே வந்து செய்திகள். அவங்க தெளிவா பண்ணியிருந்தாங்க எக்ஸ்பிரஸ்ல. என்னன்னா தாவேகால இப்ப ரீதிங்கிங் இருக்கு, காங்கிரஸ்ல இருக்குன்னு அவங்க சொல்லல, தாவேகால ரீதிங்கிங் இருக்கு, காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்தா நல்லதுன்னு அவங்க முதல்ல நினைச்சாங்க, பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துச்சு.
ம்.
அது ராகுல் காந்தியோட பழைய அது ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு காலத்துல ராகுல் காந்தியோட அழைப்பின் பேர்ல விஜயே வந்து காங்கிரஸ் கட்சியோட அகில இந்திய இளைஞரணி தலைவர் ஆவாரு அப்படிங்கிற பேச்செல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க அவங்க. அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல, ஆனா அந்த செய்தியில் இருக்கு, இருந்துச்சு. அப்புறம் இல்லைன்னு ஆயிடுச்சு. அது பிறகு தனி கட்சி. ஸோ காங்கிரஸோட எப்பவுமே ஒரு நெருக்கமான ஒரு நட்பு இருந்துச்சு, காங்கிரஸோட ஒரு கூட்டணி அமைக்கலாங்கிற எண்ணமும் இருந்துச்சு. ஆனா இப்போ பீகார் தேர்தலுக்கு பிறகு அதுல இருந்து அந்த எண்ணத்துல இருந்து விஜய் மாறுபட்டிருப்பாரு. என்ன காரணம் அப்படின்னா இவங்க லாய்க்கு பட மாட்டாங்கிறதான். அது இவன் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு ஒரு வடிவேல் படத்துல வசனம் வரும் தெரியுமா, அது மாதிரி இவங்க வந்து சில விஷயங்களுக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்க. காலங்காலமாவே அப்படித்தான் இருக்கு. நான் சொல்றது பழைய ராஜீவ்காந்தி காலத்துல இருந்தே நான் இதை பாக்குறேங்க. அந்த காலகட்டமே அப்படித்தான். இந்திரா காந்தி அம்மா காலகட்டம் எங்களுக்கு காலேஜ் டேஸ் காலகட்டம், அந்த காலகட்டத்திலையும் அப்படித்தான். ஆனா இந்திரா காந்தி அம்மா வந்து ஒரு better strong, very strong leader. அவங்க வந்து மாநில அளவிலான எதிர்ப்பு குரல்களை அடக்கிடுவாங்க. கொஞ்சம் சர்வாதிகார தலைமை, or in other words Jayalalithaa style politics தான் அது. இந்திரா காந்தி ஸ்டைல் பாலிடிக்ஸ் தான் ஜெயலலிதா அடாப்ட் பண்ணாங்க. இங்க வந்து அப்படி இல்லைங்க. இங்க வந்து தமிழ்நாட்டு இது எப்படின்னா, நீங்க திமுகன்னு பாத்தீங்கன்னா அது அண்ணாட்டேருந்து வருது. அண்ணா வந்து ரொம்ப டெமோக்ராட்டு, அவர் ஒரு மாதிரி எல்லாரையும் அனுசரிச்சு போகணும்னு நினைக்கிறவர். சம்பத் அவ்வளவு தூரம் சண்டை போட்டுக்கிட்டு அறுபத்தொன்னுல போய் உண்ணாவிரதம் இருக்கும்போது அண்ணா உண்ணாவிரத பந்தலுக்கே வந்தார். தன்னை எதிர்த்து ஒருத்தன் உண்ணாவிரதம் இருக்காங்க.
<laughs>
நாங்க எல்லாமே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டோம். உண்ணாவிரத பந்தலுக்கே வந்துட்டு சிம்பிளான ஒரு உதாரணம் சொன்னார். அவர் வந்து ஒரு வைர கடுக்கன் மாதிரி காதுல அணிந்திருந்த காது கொஞ்சம் புண்ணாயிருச்சு, கடுக்கனை கழற்றி வைத்துக் கொண்டிருக்கிறேன், கடுக்கன் மீண்டும் காதுக்கு வரும் அப்படின்ட்டு போயிட்டாரு.
ஓஹோ!
அரசியல் சரி வரல, கடுக்கன் கடைசியில காதுக்கு வரல, காங்கிரஸுக்கு போச்சுங்க.
ஓகே.
ஆனா அந்த நேரத்துல அவரு அப்படியான ஒரு ஒரு சொற்சித்திரத்தை வரையும் போது சம்பத்து பிளவுனால ஏற்பட்ட மனப்புழுக்கம் திமுக சரியாயிடுச்சு. அறுபத்தி ரெண்டு தேர்தல் அதுக்கு பிறகு ஐம்பது சீட்டு.
ஓகே.
இது வந்து தலைவர்கள் கடைபிடிக்கிற அரசியல் உத்தி. இதை வந்து காங்கிரஸ் கட்சி கடைபிடிக்க வேண்டும்னு முதலமைச்சர் எதிர்பார்க்கிறாரு. கடைபிடிப்பார்களாங்கிறது காலம் தான் உணர்த்தும்.
இப்ப விஜய் இந்த தேர்தல் முடிவை பார்த்திருப்பாரு. நீங்க சொல்வது போல. ஜன்சுராஜ் கட்சி வந்து அங்க ஒரு பெரிய இம்பாக்ட்ட ஏற்படுத்தும். அவர் வந்து ஒரு கணிசமான ஓட்டு சதவீதத்த வாங்குவாரு. அவர் அவரால வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படும் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. பட் ஆனா நிண்ட இருநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகள்லயும் டெபாசிட் இழந்தது போல தான் நமக்கெல்லாம் செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இப்போ அவ ஆமா.
ரெண்டோ மூணோ டெபாசிட் வாங்கியிருந்தாங்க.
அந்த மாரி தான் இப்போ நிலவரமும் இருக்கு. இது விஜய் எப்படி பார்ப்பாரு? ஜன்சுராஜ் கட்சி நமக்கு ஒரு முன்னோடியா நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்ப பார்த்தோம்னா அவங்களே ஒண்ணுமில்லாம போயிட்டாங்க. பிரதான கட்சிகள் தான் வந்து இதுவா இருக்குன்னு.
டெபாசிட் வாங்குறதுங்கிறது ரொம்ப கடினமான ஒரு பணிங்க. என்ன காரணம்னா பதினாறு புள்ளி ஆறு சதவீத ஓட்டு பதிவு இருந்தாதான், பதிவான வாக்குகள்ல ஒன் சிக்ஸ்த் பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் வாங்கினாதான் உங்களுக்கு கட்டுத்தொகை திருப்பி கிடைக்கும். விஜய் கட்சியும் தனியா போட்டி போட்டோ இல்ல சிறிய கட்சிகளோட கூட்டணி வச்சோ பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் வாங்கணும் அந்த வேட்பாளர்கள். ரொம்ப கடினமான பணி. அதாவது ஜன்சுராஜ் கட்சி வந்து கிட்டத்தட்ட எல்லா தொகுதியிலையும் டெபாசிட் போயிடுச்சு. அதே நிலைமை தான் விஜய்க்கும் ஏற்படும்.
<laughs>
என்ன காரணம்னா அது எப்படி ஓட்டு வாங்க முடியுங்க? சரி, பத்து பர்சன்ட் செல்வாக்கு இருக்குன்னு வச்சுங்க, டெபாசிட் கிடைச்சிருமா? பதினஞ்சு பர்சன்ட் வச்சுக்கோங்க, டெபாசிட் கிடைச்சிருமா? என்ன கணக்கு போடுறாங்கன்னு எனக்கு புரியல. பதினாறு புள்ளி ஆறு வேணுங்க. பதினாறு புள்ளி ஆறு பெறுவதற்கு எஃபெக்டிவா இருபது பர்சன்ட் நம்ம வந்து கொண்டு வரணும். அப்பதான் ரியலா வந்து அது பதினாறு புள்ளி ஆறா மாறும். எவ்வளவு கஷ்டம்னு யோசிச்சு பாருங்க. வாய்ப்பு இல்லை. இந்த இவர் விஜயோட கணக்குங்கிறது எனக்கெல்லாம் உண்மையிலே புரியல. அவர் வந்து தனிப்பட்ட முறையில தனக்கு செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் ஓட்டாவே மாறாது. தனிப்பட்ட முறையில வந்து மாசு இருக்குங்க, அதெல்லாம் ஓகே தான். மாசம் ஓட்டா மாத்தணும் அப்படின்னா திருப்பி நீங்க களத்துல கீழே வேலை பார்க்கணும்.
ம்.
கீழே வேலை பார்க்காம போன கதையைத்தான் நம்ம இப்போ பீகார்ல பார்த்தோம்.
ஓகே.
இந்த சார் எஸ்ஐஆரை பத்தி இவ்வளவு பேசுறோம், தேர்தல் ஆணையத்தை பத்தி இவ்வளவு பேசுறோம், இது எல்லாம் பீகார் தேர்தலையும் பேசுனது தானே. சரி, தேர்தல் ஆணையம் இன்னைக்கு மட்டுமா டெல்லிக்கு வாலாட்டுது? டெல்லி தலைமைக்கு எப்பவுமே அது வாலாட்டிட்டு தான் இருக்கு. அதிமுக பிளவுபடும் போது எதுக்கு வந்து இரட்டை இலை பயன்பாட்டு உரிமையை ரத்து பண்ணுச்சு தேர்தல் ஆணையம்? பெரிசாஸ்திரி அப்ப தேர்தல் ஆணையர் எதுக்கு ரத்து பண்ணாரு? எனக்கு தெரிஞ்சு சேஷன் மட்டும்தாங்க சிம்ம சொப்பனமா இருந்தாரு. மற்றவங்க எல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு தலை ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் இருக்கும்போதும் சரிதான், மல்டி மெம்பர் பாடியா இருந்த போதும் சரிதான்.
அது எப்போதுமே இப்படிதான் இருக்கு. அதை தாண்டித்தான் நம்ம வெற்றி தோல்வி பெறுறோம். அப்படின்னா நம்ம வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னா அப்ப தேர்தல் ஆணையம் வந்து ஒண்ணுமே தலையிடலன்னு அர்த்தமா? ஏங்க, வாக்குப்பதிவு தொடங்க அறிவிக்க போறாங்க தேர்தல் தேதி, அதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்றாங்க. அப்படின்னா வாக்குப்பதிவு தேதி அறிவிக்க போறோங்கிறது பிரதமருக்கு தெரியாமலா இருந்திருக்கும், உள்துறை அமைச்சருக்கு தெரியாமலா இருந்திருக்கான்.
ம், ம்.
பத்தாயிரம் கண்டினியூ ஸ்கீமு, பத்தாயிரம் பத்தாயிரம் வந்து அப்படியே கொடுக்க விட்டுட்டோன்றாங்க. தமிழ்நாட்டிலே வந்து பல உதாரணம் சொல்லலாம். கலர் டிவி வந்து கண்டினியூ ஸ்கீம்ல இருந்துச்சு, தேர்தல் டைம்ல கொடுக்கூடாதுருச்சு தேர்தல் ஆணையம்.
ம்.
அப்ப இந்த ரெண்டாவது பத்தாயிரத்தை கொடுக்கூடாதுன்னு சொல்லணும்ல. முதல் பத்தாயிரம் ஓகேங்க.
ஆமா, நிச்சயமா.
ரெண்டு ஜெயலலிதா அம்மா வந்து இது கொடுக்கறதுக்கு இருந்தாங்க, அதாவது இலவச மின்சாரத்தை ரத்து பண்ணிட்டு ஒரு அமௌண்ட் ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல், மக்களவை தேர்தல் வருது, விவசாயிகளுக்கு அமௌண்ட் நேரா டைரக்ட் பெனிஃபிஷியரி ஸ்கீமு கொடுக்கூடாதுருச்சு தேர்தல் ஆணையம்.
ம்.
கண்டினியூ ஸ்கீம்ங்கிறதுனாலையும் நேரடியாக வாக்காளனுக்கு போகிற பணங்கிறதுனால கொடுக்கூடாதுன்னு தான் தேர்தல் ஆணையம் சொல்லணும். ஆனால் இங்கே சொல்லலை. இப்போ தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக நடக்கிறது இந்தியாவுக்கு புதுசு இல்லைன்ற, அதையும் தாண்டி தான் இங்கே வந்து எதிர்கட்சிகள் வெற்றி பெறுது.
ஓகே.
அப்ப அந்த குற்றச்சாட்டு சொல்றது அர்த்தம் இல்லை. அப்ப சாரை தாண்டி நீங்க எஸ்ஐஆரை தாண்டி எப்படி வெற்றி பெறணுங்கிறத நீங்க யோசிச்சிருக்கணும். தேஜஸ்வி யோசிச்சு கீழே களப்பணி கரெக்டாக தான் பண்ணிட்டு வந்தாரு. அவங்களோட பிஎல் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தாங்க. காங்கிரஸ்ல இருந்து எந்த விதமான இதுவும் கிடைக்கல, ஒத்துழைப்பு. இங்கே அப்படித்தானங்க இருக்கு.
ம்.
திமுக இவ்வளவு களப்பணியாற்றுதுங்க எஸ்ஐஆர்ல. Where is Congress? Congress பிஎல்ஏக்கள் எங்க இருக்காங்க சொல்லுங்க? பிஎல்ஏ இருக்காங்களா?
கிடையாது.
கிடையாது. ஏங்க, ரவிக்குமார் வந்து விடுதலை சிறுத்தைகள் அவர் தெளிவு தெளிவாக சொல்றாரு, நீங்க உங்க பிஎல்ஏக்களை வச்சு எங்களோட இதையும் கொஞ்சம் பாத்துக்குங்கன்றாரு,
ஓ!
எங்க நலன்களையும் பாத்துக்குங்கன்றாரு. சரி, பிஎல்ஏ வச்சு ஓட்டெல்லாம் சேர்த்து விடுறாங்க திமுக, எல்லா ஓட்டுமா திமுக வரும், அண்ணா திமுகவுக்கும் சேர்த்து தானே அவங்க பிஎல்ஏ வேலை பார்க்காங்க. அதுல கொஞ்சம் ஓட்டு அண்ணா திமுகவுக்கு போகும்லங்க, பிஜேபிக்கு போகும்ல. என்னன்னா வாக்குரிமையை இழக்கக்கூடாது, ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கறது. அடிப்படையில் எப்படிங்க அந்த ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ண முடியும்?
ஓகே.
மெத்த படித்த மேதாவிகளுக்கே அது ரொம்ப தட்டு தடு மாதிரி தான் ஃபில்அப் பண்ணியிருக்கு.
ஓகே.
பாமரர்கள் ஃபில்அப் பண்ண மாட்டாங்க. சாதாரண ஒரு பேங்க்ல போய் செலானே ஃபில்அப் பண்ண முடியாதுங்களா அவங்களால. நீங்க இத்த முக்க ஃபார்மை கொடுத்து போட்டோ வேற எடுத்து ஒட்டுன்னு சொல்றீங்க, எப்படி சாத்தியம்? ஆட்டோமேட்டிக்கா அது கட்சி தான் செய்யுது அந்த வேலையை. அப்போ ஒரு இடத்துல நீங்க சட்ட போராட்டம் அதை எதிர்த்துக்கிட்டே வரீங்க. ஆனா அதே நேரத்துல களத்துல வந்து உங்க பிஎல்ஏக்களை விட்டு நீங்க ஃபார்ம் ஃபில்லப்பு அந்த பேசிக் ஒர்க்கை கரெக்டா பண்றீங்க. இப்படி அங்கேயும் தேஜஸ்வி பண்ணாரு. ஆனா அவருக்கான சப்போர்ட் வந்து பிற கூட்டணி கட்சிகள்ட்ட இருந்து கிடைக்கல. இங்க கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்கும் சார்பாக திமுக பண்ணிருது.
ஓகே.
திமுக கூட்டணியின் ஒட்டுமொத்த கூட்டணி சார்பாக பண்ணுது. அப்ப காங்கிரஸ் கட்சி நாளைக்கு வந்து மாற்று சிந்தனையெல்லாம் எடுத்தா அது காங்கிரஸோட நஷ்டமா தான் முடியும். தவெக உஷாரா இருக்கும். திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸ் போய் தாவேக்காட்ட ஒரு கூட்டணி பேரம் நடத்துவாங்கல்ல, திமுகவே உங்களுக்கு இவ்வளவு சீட்டு தாங்க தர முடியும், நாங்க அவங்களோட பெரிய கட்சி, நீங்க கம்மியா தான் வாங்கிக்கணும்னு தவெக சொன்னா என்ன பண்ணுவாங்க?
<laughs>
இப்பவுமே அவங்க அப்படித்தானே சொல்றாங்க. இப்பவுமே இது வந்து திமுகவா தாவேக்காங்கிற போட்டி, எங்களுக்கு இத்தனை சதவீத ஓட்டு இருக்கு அப்படித்தானே அவங்க சொல்றாங்க.
ஆமாமா.
அப்ப வெளியில வரட்டுண்டா மாப்பிள்ள, அதுக்கு பிறகு வச்சு செய்வோம்னு தான் நினைப்பாங்க.
ம், ம், ம். Okay sir. இப்ப விஜய்க்கு இது சொல்லக்கூடிய செய்தி என்பது, அ என்னதான் ஈர்ப்பு சக்தி, அதேபோல கிரவுட் புல்லிங் கெப்பாசிட்டி இருந்தாலும், களத்தில் உங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். நீங்கள் ஆரம்பத்தில் கூறியது போல காங்கிரஸ் கட்சிக்கு சொன்ன உதாரணம் தான். பல தேர்தல்களை சந்தித்து, தங்களுடைய செல்வாக்கை நிரூபித்து, பல தோல்விகளை சந்தித்த பிறகு தான் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும் என்ற கருத்தெல்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. அ ரொம்ப நன்றி சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க.